என் பேர் அச் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அர்ச்சனா. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன், உங்களுக்கு தெரியுமா? என்னைய நான் என்னைய போலவே அஞ்சலின்னு ஒரு பாப்பா இருந்துச்சா. அந்த பாப்பாவும் என்னைய மாதிரியே ஒன்றா தான் படிச்சிச்சா. அந்த பாப்பா உங்கள் தாத்தானா ரொம்ப பிடிக்குமா. தாத்தா தினமும் கதை சொல்லுவாங்க. ஒரு நாள் ஒரு கதை சொன்னாங்களா, அதில் காடுலாம் இருக்குமா. அந்த காட்டில் புலி, சிங்கம், நரி, யானைலாம் இருக்குமா. தாத்தா தாத்தா இந்த காடு எங்கே இருக்குன்னு கேட்டாலாம். அதுக்கு அவங்க தாத்தா சொன்னாங்களா, அதுக்கு இதுக்கு பிள்ளையே, இப்போல்லாம் அந்த காடு இல்லை, இப்போல்லாம் அந்த காடு இல்லை, அந்த காடெல்லாம் வெட்டிட்டாங்க, காட்டிலலாம் வீடு கட்டிட்டாங்க, மரத்துலலாம் வீடு கட்டிட்டாங்க. அதனால் இப்போ காட்டுக்கு என்ன பண்ணணும்னு தாத்தா கிட்ட கேட்டாலாம். காடு நிறைய கண்ணுங்களை வச்சா அது வளர்ந்தா அதுதான் காடுன்னு சொன்னாங்களா. அன்னையிலேருந்து அஞ்சலி பாப்பாவும் அவங்க தாத்தாவும் நிறைய நட்டு வச்சுக்கிட்டே வந்தாங்களா. காசும் கொடுத்தாங்களா. மரமும் வளர்ந்துருச்சான், உண்டியலும் ரொம்பிருச்சான். இந்த யார் பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணாமல் சின்ன சின்ன முயற்சி தானே செய்யணும். அந்த அதனால யா எங்கே எல்லாரும் அஞ்சலியை பார்த்து அந்த ஊரே செழிப்பாயிச்சான். அதனால அந் அஞ்சலி பாப்பாவுக்கு பாராட்டினாங்களா. நன்றி, வணக்கம்.